ஆளுநராக இருந்த tamilisai soundararajan, மத்திய அமைச்சர் L Murugan, sitting MLA Nainar Nagendran, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரை தேர்தலில் களமிறக்கி விட்டுள்ள பாஜக தலைமை nirmala sitharaman, ஜெய்சங்கர் போன்றோரை ஏன் தேர்தலில் போட்டியிட வைக்கவில்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் அரசியல் களத்துல எழுந்திருக்கு. தமிழ்நாட்டுல வாக்கு வங்கியை அதிகரிக்கக்கூடிய நோக்கத்துல தான் ஆளுநராக இருந்த தமிழிசை உள்பட பெரும் தலைகளை களத்தில் இறக்கியுள்ளது பாஜக தலைமை. ஆனால் தேசிய அளவுல தமிழ்நாட்டின் முகங்களாக இருக்கக்கூடிய nirmala sitharaman, ஜெய்சங்கர் ஆகியோரை லோக்சபா தேர்தலில் போட்டியிட வைத்து பாஜகவின் வாக்கு வங்கியை இன்னும் உயர்த்தாமல் ஸ்ட்ரைட்டாக அவர்களை ராஜ்யசபா மூலமாகவே அமைச்சரவையில் வைத்துக் கொள்வது ஏன் என்பது பலருடைய கேள்வியாகவும் இருக்குது. கடந்த 4.5 ஆண்டு காலமா தெலங்கானா மாநில ஆளுநராகவும் 3 ஆண்டுகளா புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வகித்து வந்தவங்க தமிழிசை. இந்த நிலையில தான் கடந்த மார்ச் 18ஆம் தேதி தமிழிசை தான் வகித்து வந்த இரு மாநில ஆளுநர் பதவிகளையும் ராஜினாமா செய்தாங்க. அவருடைய ராஜினாமா ஏற்கப்பட்டதை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை சந்தித்து மீண்டும் பாஜகவில் இணைஞ்சிட்டாங்க. இதனையடுத்து tamilisai soundararajan தென் சென்னை மக்களவை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து தொகுதி முழுக்க வீதி வீதியாக சென்று பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாங்க தமிழிசை. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் JP Nadda ஆகியோர் கேட்டுக்கொண்டதன் பெயரிலேயே தமிழிசை ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் களம் காண இறங்கியிருக்காங்க. 2 மாநிலங்களில் ஆளுநராக கோலோச்சியவர் tamilisai soundararajan இப்போது அரசியல் களத்திற்கு வந்து கடும் வெயிலில் நடந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வர்றாங்க. கடைகடையா ஏறி இறங்கி வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டு வர்றாங்க தமிழிசை. இவருக்கு அடுத்ததான் l murugan. மத்திய இணையமைச்சர் l murugan கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது மாநில பாஜக தலைவரா பதவி வகிச்சாரு. அப்போது தாராபுரம் தொகுதியில போட்டியிட்ட l murugan வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. இதனைத் தொடர்ந்து அவர் மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி ஆனார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவருடைய பதவி காலம் வரும் ஏப்ரல் மாதத்தோடு நிறைவடையும் நிலையில மீண்டும் அவர் ராஜ்யசபா வேட்பாளராக மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில தான் நீலகிரி தனி தொகுதி வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. எல் முருகனின் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி இன்னும் 6 ஆண்டுகள் உள்ள நிலையில மீண்டும் லோக்சபா தேர்தலில் நிறுத்தப்பட்டிருக்காரு l murugan. மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் நீலகிரி முழுக்க அலைந்து திரிந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா நயினார் நாகேந்திரன். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னர் அதிமுகவிலிருந்து விலகிய நயினார் நாகேந்திரன் பாஜகவில் இணைந்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவானாரு. பாஜகவின் சட்டமன்ற குழு தலைவராகவும் அவர் இருக்கிறார். அவரின் எம்எல்ஏ பதவிக்காலம் இன்னும் 2 ஆண்டுகள் முழுமையாக உள்ள நிலையில நெல்லை தொகுதி எம்எல்ஏவாக இருக்கும் நயினார் நாகேந்திரனையே வரும் மக்களவை தேர்தலில் நெல்லை லோக்சபா தொகுதியில் களமிறக்கியுள்ளது பாஜக.
ஏற்கனவே எம்எல்ஏ பதவியில் இருக்கும் நயினார் நாகேந்திரன் மீண்டும் தேர்தல் பணிகளில் ஊனுறக்கம் இல்லாமல் உழைத்து வருகிறார். அடுத்ததா அண்ணாமலை. பாஜகவின் மாநில தலைவராக இருந்து வரும் அண்ணாமலை லோக்சபா தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு. தமிழ்நாட்டில் கட்சியை வளர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், டெல்லிக்கு செல்லும் திட்டம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிற போக்குல சென்று கொண்டிருந்தவரை இந்த லோக்சபா தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில களமிறக்கியுள்ளது பாஜக தலைமை. சுறுசுறுப்பாக அனைத்து இடங்களுக்கும் சென்று இந்த வேகாத வெயிலில் கூட பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு அண்ணாமலை. தமிழ்நாட்டில் பாஜகவுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்கக்கூடிய நோக்கத்துல தான் ஆளுநராக இருந்த தமிழிசை, சிட்டிங் எம்.எல்.ஏ நயினார் நாகேந்திரன், மத்திய அமைச்சர் l. Murugan, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரை தேர்தலில் களமிறக்கி விட்டுள்ள பாஜக தலைமை தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் nirmala sitharaman, ஜெய்சங்கர் ஆகியோரை தேர்தலில் நிறுத்தாதது ஏன் அப்படிங்கிற விமர்சனங்கள் கிளம்பி இருக்கு. பாஜக தங்களுடைய வளர்ச்சியை காட்டவே ஹெவி வெயிட்களுக்கு தமிழ்நாட்டுல சீட் கொடுத்திருக்கு. மத்திய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய nirmala sitharaman, ஜெய்சங்கர் போன்றோரையும் கூட தமிழ்நாட்டில் பாஜக வேட்பாளர்களாக ஆக்கியிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே பாஜகவின் மவுசு அதிகரித்திருக்க கூடுமே அப்படிங்கிறது தான் பாஜக அடிமட்ட தொண்டர்களின் கேள்வியாயிருக்கு. ஜெய்சங்கர், nirmala sitharaman ஆகியோர் ஈஸியாக ராஜ்யசபா உறுப்பினராகி அமைச்சர்களாக உள்ளார்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி பாஜக தொண்டர்கள் மத்தியில எழுந்து வருது. தற்போது nirmala sitharaman கர்நாடகாவிலிருந்து ராஜ்யசபா எம்பியா தேர்வு செய்யப்பட்டு மத்திய நிதி அமைச்சராக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜெய்சங்கர் குஜராத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக செயல்பட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் இருவரையும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக போட்டியிட வைக்கிறதுக்கு அந்த கட்சி மேலிடம் முடிவு செய்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு முன்பு தகவல் வெளியாச்சு. ஆனா அப்படி எதுவும் இதுவரைக்கும் நடக்கல. அவர்கள் ரெண்டு பேருமே தற்போது வரைக்கும் தேர்தல் அரசியலை எதிர்கொள்ளல. nirmala sitharaman ராஜ்யசபா எம்பியாகவே அரசியல்ல பயணிக்கிறாங்க. அதே மாதிரி ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல தூதர் உள்ளிட்ட பொறுப்புகளை வகித்து ஓய்வுக்கு பிறகு பாஜகவில் இணைந்து ராஜ்யசபா எம்பி ஆகியிருக்காரு. கடந்த 10 ஆண்டுகளா பிஜேபி ஆட்சியில nirmala sitharaman ஒரு ஸ்டார் அமைச்சர் அப்படிங்கிறதுனால அவர் எங்கு போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில இருந்தது. இருப்பினும் அவர் போட்டியிடல. இந்த நிலையில தான் தேர்தலில் ஏன் போட்டியிடவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு nirmala sitharaman பதில் கொடுத்திருக்காங்க. டைம்ஸ் now உச்சி மாநாட்டில் பேசின nirmala sitharaman என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னிடம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட கோரிக்கை வந்த போது ஒரு வாரம் 10 நாட்கள் யோசித்த பிறகு நான் திரும்பி சென்று மக்களவை தேர்தலில் போட்டியிட முடியாது என கூறினேன். மக்களவை தேர்தலில் போட்டியிட என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காங்க nirmala sitharaman. மக்களவை தேர்தலில் நேரடியா மக்களை சந்திக்க nirmala sitharaman விரும்பாவிட்டாலும் பிஜேபியின் மற்ற வேட்பாளர்களை ஆதரிக்கிறதுல தனது உறுதிப்பாட்டை எடுத்திருக்காங்க.